அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், துவா ஒரு முஃமினின் ஆயுதமாகும். துவாவை கொண்டு நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகும் நாம் கேட்கக்கூடிய துவாவானதை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். பின்வரும் துவாவை பார்ப்போம். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தீனா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வ அரினா மனாசிகானா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். இதனுடைய பொருள் எங்கள் இரட்சகனே, எங்கள் இருவரையும் உனக்கு வழிபடுகிறவர்களாக ஆக்கிடுவாயாக. இன்னும் நீ எங்கள் சந்ததியிலிருந்து உனக்கு வழிபடுகிற ஒவ்வொரு உம்மத்தையும் இன்னும் எங்களுக்கு எங்களின் வணக்க வழிபாடுகளை செய்முறைகளை அறிவித்து தருவாயாக. எங்களின் மன்னிப்பை ஏற்று எங்களை மன்னித்தருள்வாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மிக்க கிருபையாளன். இந்த துவாவை நீங்கள் ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்ட மற்றும் கேட்க மறுத்த துவா யாவற்றையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.